ஆனா கர்த்தர் இன்னைக்கு வித்தியாசமா கர்த்தர் கொண்டுட்டே போறாரு. ஆமென். ஒவ்வொரு முறையும் தீர்க்க தரிசனமா தான் பேசுறார். சில எம்டி பிளேஸ், ஆமென், நமக்குள்ள இருக்கிற எம்டி பிளேஸை கர்த்தர் தம்முடைய கிருபையினால நிரப்ப போகிறார். ஓ ஹalleluya. நான் அதை பார்க்கிறேன். ஹalleluya. அது ஒரு ப்ராசஸ் மாதிரி வருகிறது. அது ப்ராசஸ் ஆயிட்டு இருக்குது. அது ப்ராசஸ் ஆயிட்டு இருக்குது. ஆமென், ஆமென். அந்த எம்டி பிளேஸ் எல்லாம் தேவனுடைய கிருபையால, நித்திய கிருபையால உனக்கு இறங்குவேன்னு சொன்ன கர்த்தர் அந்த எம்டி பிளேஸை மாத்திரம் கர்த்தர் பார்க்கிறார். எம்டி பிளேஸை மாத்திரம் கர்த்தர் பார்க்கிறார். தீர்க்க தரிசனமா சொல்றேன், தீர்க்க தரிசனமா கர்த்தர் பேசுறாரு. அந்த எம்டி பிளேஸ், ஆமென், உனக்குள்ள இருக்கிற அந்த எம்டி பிளேஸை யாரும் பார்க்கல. உனக்குள்ள இருக்கிற அந்த நிறைவை தான் பார்த்தாங்க. உங்ககிட்ட இருக்கிற பணத்தை தான் பார்த்தாங்க. உங்ககிட்ட இருக்கிற திறமையை தான் பார்த்தாங்க. ஆனா உங்ககிட்ட இருக்கிற அந்த குறைவை கர்த்தர் மாத்திரம் பார்க்கிறார். உங்ககிட்ட எந்த இடத்துல நீ குறைவுபட்டு இருக்கிற, அதனால நீ அழுது கொண்டு இருக்கிறத கர்த்தர் பார்க்கிறார். ஓ ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க, ஒரு நிமிஷம் கண்ணை மூடுங்க. உங்க எம்டி பிளேஸை, அறியாது இருக்கிற அந்த எம்டி பிளேஸை கர்த்தர் பார்க்கிறார். நன்றி ஆண்டவரே. அந்த இடத்துல ஆண்டவர் தம்முடைய கிருபையை வைக்க போறார். அந்த இடத்துல கர்த்தர் தம்முடைய கிருபையை வைக்க போறார். அது ஒருவேளை சுகமா இருக்கலாம், அது ஒருவேளை பலனா இருக்கலாம், அது ஒருவேளை உங்களுடைய வருத்தமா இருக்கலாம். ஐயோ இத்தனை வருஷம் என் வாழ்க்கையில இந்த அற்புதம் நடக்கலையேன்னு இருக்கலாம். இப்ப கர்த்தருடைய ஆவியானவர் பலமா கிரியை செய்ய போறார். இப்ப கிரியை செய்ய போறார். நீங்க வேடிக்கை பார்க்கணும் வேடிக்கை பார்க்கலாம், ஜெபிக்கிறேன்னா ஜெபிக்கலாம். உங்க வீட்டுல வேலை விஷயத்துல, படிப்பு விஷயத்துல, பிள்ளைகளை உங்க வாழ்க்கையில் இருக்கிற அந்த எம்டி பிளேஸை, யாரும் பார்க்க முடியாத அந்த எம்டி பிளேஸை கர்த்தர் பார்க்கிறார். தேவனுடைய கிருபையை விருதாவாக நாம் பெறல. அந்த இடத்துல கர்த்தருடைய கிருபை இப்ப இறங்க போகுது. அந்த எம்டி பிளேஸ் இப்போ ஃபுல்லாக போகுது. அந்த எம்டி பிளேஸை இப்போ தேவன் தம்முடைய கிருபையை ஊற்றி நிரப்ப போகிறார். ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். அடுத்த வார்த்தைக்குள்ள நான் போக முடியல. ஆனா எனக்கு ஒண்ணு தெரியுது, இன்னைக்கு நீங்க வந்த அந்த வெறும் பாத்திரங்கள் இன்றைக்கு கற்சாடிகள் தண்ணீரால் நிரப்பப்பட்டதை போல, கற்சாடிகள் தண்ணீரால் நிரப்பப்பட்டதை போல உனக்கு இன்னைக்கு கிருபையால நிரப்பி முந்தின வாழ்க்கையை விட, முந்தின வாழ்க்கையை விட, நீ வந்ததை விட இப்ப திரும்பி போகும்போது அதிக ருசியுள்ளதாய், அதிக சுவையுள்ளதாய், உன்னை அற்பமாய் பார்த்தவர்களுக்கு மத்தியில உன்னை சிறப்பானவர்களாய், உன்னை விசேஷித்த மகனாய், ஓ சகோதரி உன்னை ஸ்பெஷலா நிறுத்த போறாரு கர்த்தர்.
ஆமென், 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 ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்க ராஜா. உம்முடைய நன்மையினால நிரப்புங்கப்பா. நிறைவான ஆசீர்வாதத்தோட நிரப்புவீராக ராஜா. ஓ நிறைவான ஆசீர்வாதத்தினால நிரப்புங்கப்பா. அப்பா நன்மையினால முடிசூட்டுவீராக ராஜா. ஓ ஹalleluya.
உன்னை அற்பமா நினைச்சாங்க, உன்னை ஆமென் ஆமென் அற்பமா நினைச்சவங்களுக்கு மத்தியில உன்னை தூக்கி நிறுத்த போறார்.
ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் ஆண்டவரே நிறைவான கிருபையினால அப்பா நீர் நிரப்பி அனுப்புவீராக.
ஓ சுவையுள்ளதாய் மாற்ற போகிறார்.
ஓ உம்முடைய நன்மையினால நிரப்பி அனுப்புவீராக ராஜா.
லட லக தல ரபா.
ஓ நித்திய கிருபையோடு ஆண்டவரே நான் உனக்கு இறங்குவேன் என்று சொன்னீரே.
ஹalleluya, ஹalleluya. உங்க எம்டி பிளேஸ் இன்னைக்கு நிரப்பப்பட போகுது.
இந்த கிருபை நிரப்புங்க, கிருபையினால நிரப்புவீராக.
எத்தனை பேர் அதை அதை கிளைம் பண்ண முடியும்?
ஓ காலியான இடங்களை நிரப்புவீராக.
ஓ ரபா லதா ரகா சத லர லபா.
உள்ளத்திலே அப்பா கர்த்தாவே ஆறுதலை நிரப்புவீராக.
உங்க எம்டி பிளேஸ் இன்னைக்கு நிரம்புது.
சமாதானத்தை நிரப்புவீராக. ஆசீர்வாதத்தை
உங்க எம்டி பிளேஸ் நிரம்புது.
ஓ ஜீசஸ், ஹalleluya.
வருமானத்துல எம்டியா இருக்குது, சரீர சுகத்துல எம்டியா இருக்குது, வீட்டுல சில பொருட்கள் இல்லாத எம்டி பிளேஸ்.
ஆமென், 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 ஆமென்.
ராகா ஷாகா டலா ராபா.
ஓ ரிகா பஷகதரனரலர பாபா.
உன் களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பும். உன் களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பும்.
ஓ ஹalleluya.
உன் களஞ்சியங்கள் பூரணமா நிரம்பும்.
கிருபை, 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 கிருபை நிரங்கட்டும் ஆண்டவரே, கிருபை நிரப்புவீராக.
இப்ப நான் ஜெபித்து கொண்டு இருக்கும்போது, சொல்லி கொண்டு இருக்கும்போது சிலர் வாழ்க்கையில நீங்க நினைக்கிறீங்க, என் வாழ்க்கையில இது இது இல்ல, எந்தெந்த இடத்துல இல்லையோ அந்தந்த இடத்துல தேவனுடைய கிருபை வந்து இறங்க போகிறது.
ஓ உம்முடைய தெய்வீக வல்லமையினால நிரப்பும். ஆமென்.
விருதாவாக தேவனுடைய கிருபை இல்லை, அது கிரியை செய்ய போகிறது
ஓ ஜீசஸ், கிரிய செய்யட்டும், கிரிய செய்யட்டும் அப்பா.
இயேசுவின் நாமத்துல.
ஓ ஹalleluya ஜீசஸ்.
அல் கபரதன சியாதரலபா. ஓ ஹalleluya, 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 ஹalleluya. ஆமென். இன்னைக்கு நிறைய பேரை தேவன் தம்முடைய கிருபையினால, நான் தான் அப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எம்டி பிளேஸை கர்த்தர் நிரப்புறார். எம்டி பிளேஸ் எல்லாம் இன்னைக்கு தேவ கிருபையால நிரப்பப்படுது. நீங்க நீங்க ஒன்றும் சொல்லவே வேணாம். ஸ்தோத்திரத்தோட நீங்க ஜெபத்தோட இதை கவனமா கேட்டே இருந்தீங்கன்னா போதும். எங்கெல்லாம் நிரப்பணுமோ அங்கெல்லாம் கர்த்தர் நிரப்பிடுவார். அதுக்கு ஒரு உதாரணத்துக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தையை விட விட்டார். என்ன தெரியுமா? பள்ளங்கள் எல்லாம், அவ்வளவுதான். பள்ளங்கள் எல்லாம் ஒரே வார்த்தை தான். அப்படியே அப்ப அந்த இடம் பள்ளமா இருக்குல்ல, அப்ப ஒரு தண்ணியை ஊத்துறோம், போகாதன்னு சொன்னா போ, அது நிக்குமா? தடுக்க முடியுமா? இப்ப இந்த தண்ணி தட்டி விட்டா எந்த இடம் பள்ளமா இருக்குன்னு அழகா தெரிஞ்சிடும். எங்க பள்ளமா இருக்குதோ அங்க போய் ஆட்டோமேட்டிக்கா அது போய் தங்கிரும். சொல்லுங்க, என்ன செய்யும் சொல்லுங்க? அப்ப தன்னை தாழ்த்துகிறவனுக்கு தேவன் தம்முடைய கிருபையை அளிக்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன், தாழ்மை உள்ளவர்களுக்கோ தேவன். சொல்லுங்க. அப்ப இப்ப பள்ளமா இருக்கிற இடம், அதான் ஆண்டவர் அப்படியே என்கிட்ட பேசிட்டு இருந்தார். எம்டி பிளேஸை நான் நிரப்புறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதான் பார்த்தேன். எம்டி பிளேஸ்னா பள்ளமா இருக்குது. பள்ளமா இருக்கிறதுல ஒரு தண்ணி ஊற்றெடுத்து வந்தா நிரப்பிட்டு விட்டுரும், நிரப்பிட்டு விட்டுரும். அது எடுக்காது, மறுபடியும் அங்க குறையாது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அட்மாஸ்பியரை, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை, அப்படிப்பட்ட தேவ கிருபையை தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் தருகிறதாய் வாக்கு பண்ணுகிறார். நான் தைரியமா சொல்றேன், வாக்கு பண்ணுகிறார். நீங்க இன்னைக்கு அவருடைய சமூகத்துல தாழ்த்த ஆயத்தமா? அல்லேலூயா.